புரிஞ்சுக்கணும். புவி வெப்பமாகுது, புவி வெப்பமாகுது, பெரிய கண்டுபிடிப்பு சயின்டிஸ்ட்டு. ஏன் வெப்பமாகுது சொல்ற? ஏன் வெப்பமாகுது சொல்லு? இந்த பசுங்கூட விளைவுன்னு சொன்னாங்க, அது கிரீன் ஹவுஸ் எஃபெக்ட். அது என்னென்னா, இந்த குளிர் நாடுகளில் குளிர் நாடுகளில் இந்த நர்சரி, இந்த செடி கொடிகள்லாம், செடி பூச்செடி கன்று இதெல்லாம் மரக்கன்றுகள்லாம் வளர்க்குறதுக்கு ஒரு கூடாரம் போட்டிருப்பான். இப்போ கூட நம்ம உள்ள நர்சரின்னு வச்சு வளர்ப்பான், நீ பார்த்துருப்பேன். இப்படி அதை சுற்றி மூடி விட்டுருப்பான், சின்னதாக உள்ள ஒரு இது மட்டும் இருக்கும். அந்த கூடம் அதான் பசுங்கூடங்கிறது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெளியில் வீசுகிற வெளியில் இருக்கிற வெப்பத்தை உள்ளே இறக்காது, உள்ளே இருக்கிற வெப்பத்தை வெளியில் விடாது. இந்த உள்ளே இருக்கிற அந்த வெப்பம் போதுமான அளவுக்கு அப்படியே வச்சுக்கிட்டே இருக்குது. அதனால தான் அந்த உயிரினங்கள் வளர முடியுது. அப்போ வெளியில் இருக்கிறத உள்ளே விடாது, உள்ளே இருக்கிறத வெளியில் விடாது, அப்படி தடுத்து நிறுத்தும் பசுங்கூடம். எப்படி அந்த கூடம் போல இந்த பூமி பசுங்கூடமாக மாறிடுச்சு. எப்படி பசுங்கூடமாக மாறுது பாரு, தினம் சூரியன்லேருந்து வெயில் பூமிக்கு வருது. இது என்ன செய்யுது? பகல் பூரா நமக்கு வெப்பமாக இருக்கு, இரவுல வெப்பம் இருக்க மாட்டேங்குது, குளிராக இருக்கு. அதற்கு காரணம் இந்த பகலில் இருக்கிற இந்த வெப்பம் இரவிலே நீள் அலை கதிர்களாக அப்படியே நீரா மேலே எழுந்து விண்ணை நோக்கி போகுது. அங்க போய் அது குளிர்ந்துருது. அதனால் நமக்கு குளிரா இருக்குது, வெப்பம் தணிந்து குளிரா இருக்குது. இப்போ இந்த நீள அலை கதிர்களா மேலே போகுதுல வெப்பம் இரவுல, அதை போக விடாம ஒருத்தன் தடுக்கிறான். அந்த அயோக்கிய பையன் யாரு? யார் செய்யறா? அதுதான் இங்கு தொழில் புரட்சி என்று கொண்டு வந்தப்பட்ட ஒன்று. இப்போ எப்படின்னா, அவன் என்ன சொன்னா, இங்க பாரு, இந்த பூமிக்கு அடியில் இருக்கிற மீத்தேன் எடுக்கிறது, நிலக்கரியை எடுத்து அந்த மின்சாரம் தயாரிக்கிறது, இந்த மீத்தேன் ஈத்தேன் எடுக்கிறது, ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறது, இந்த மாதிரி இதுகளில் தான் புவி அதிகமாக வெப்பமாகுதுங்கிற. அதில் மீத்தேன் வந்து அளவு கம்மி, அதனுடைய வாழ்நாளும் கம்மி. ஆனால் மீத்தேனால தான் அறுபது விழுக்காடு பூமி வெப்பமாகுதுங்கிறான். நல்லா கொஞ்சம் அதனுடைய அளவு கம்மி, அதை கொஞ்சம் தானே எடுக்கிறான் மீத்தேன் அப்படின்னு நினைக்கூடாது நீ. அது கொஞ்ச நாள் தான் அதனுடைய வாழ்நாள் இருக்கு. ஆனால் அது பூமியை அறுபது விழுக்காடு வெப்பத்தை தந்துருதுங்கிறான். அப்போ இது என்ன செய்து, இந்த காற்றுகள் எல்லாம் இந்த புகையெல்லாம் அப்படியே மேலே போய், இந்த கார் வெளியிடுகிற நச்சு புகையெல்லாம் மேலே போய் இந்த சரியாக இந்த பூமியிலிருந்து இந்த தரை பகுதியிலிருந்து பதினஞ்சு இருபது கிலோமீட்டருக்கு மேலே அந்த விண்வெளியில் விண்வெளியில் ஒரு கருப்பு படலம் போல படர்ந்து நின்றுக்கிறதுன்றான். நின்றுக்கிட்டு இந்த இரவு இரவில் இந்த வெப்பம் அப்படியே மேலே நீல அலை கதிர்களாக போய் மேலே குளிர போகுது பாரு. அது அங்கே மேலே போக விடாமல் இந்த கருப்பு படலம், இந்த புகை படலம் அப்படியே தடுத்து ஒரு போர்வையை போட்டு போத்துன மாதிரி பூமிக்குள்ளேயே நிறுத்திடுதுங்கிற.
அதனால என்ன ஆயிருது? புவி வெப்பம் குறைய மாட்டேங்குது, அப்படியே இருக்கு. இந்த புவி வெப்பமானா என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனைனா, இப்போ பருவநிலை மாறு.